ஜனாதிபதியின் யாழ் விஜயம் தொடர்பில் வெடித்துள்ள புதிய சர்ச்சை, புறக்கணிக்கப்பட்ட செம்மணி. யாழில் தனியார் தொலைத்தொடர்பு கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு. ஜெனிவா கூட்டத்தொடர் தூதுவர்களுக்கு அரசாங்கம் விளக்கம். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழா ஒத்திவைப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ் விஜயத்தின் போது அவர் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடைபெறும் இடத்துக்கு விஜயம் செய்வார் என அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினராலும் தெரிவிக்கப்பட்டது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செம்மணி வீதியை கடந்து பயணித்த போதிலும் செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிடவில்லை என பொது ஆர்வலர்கள் விமர்சிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் வைத்து உரையாற்றும் போது செம்மணி அகழ்வு இடைநிறுத்தப்பட மாட்டாது என்றும் செம்மணி தொடர்பில் பாரபட்சமற்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதனையடுத்து ஜனாதிபதியின் செம்மணி நோக்கி பயணம் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அங்கு செல்லாமல் அதனை கடந்து சென்றமை தமிழர் தரப்பை ஏமாற்றமடைய செய்துள்ளது. இதேவேளை முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அங்கு இனவாதம் குறித்து கதைத்திருந்தார். தோல்வியடைந்த அரசியல்வாதிகளை இனவாதம் குறித்து பேசி மக்களை திசை திருப்ப முயல்வதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இனவாதத்தை முற்றிலும் ஒழிக்க எந்த ஒரு எல்லைக்கும் செல்ல தயார் என அவர் உறுதியளித்தார். எவ்வாறு இருக்க சர்வதேச அளவில் பேசுபொருளாகியுள்ள தமிழர்களின் படுகொலை நடந்த இடத்தில் ஜனாதிபதி இறங்காமல் சென்றது அவரின் இன பிரச்சினை குறித்த நிலைப்பாட்டையே கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆலியவெளி பகுதியில் தனியார் தொலைத்தொடர்பு கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு ஆலியவெளி பகுதியில் இணையதள வசதி அண்மை காலமாக மந்தமான நிலையில் காணப்படுகின்றது. இதனை சரி செய்யும் வகையில் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்தால் தொலைத்தொடர்பு கோபுரம் ஒன்று ஆலியவெளியில் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனியாருக்கு சொந்தமான காணி ஒன்றில் இதனை அமைக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் அந்த பகுதியில் இருக்கும் குடும்பஸ்தர் ஒருவர் இதற்கு தனது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார். புற்றுநோய் மற்றும் கண் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதால் இந்த தொலைத்தொடர்பு கோபுரத்தை இதில் நிறுவுவதால் கதிர்வீச்சால் தாம் மேலும் பாதிக்கப்பட்டு உயிருக்கும் ஆபத்து ஏற்பட வாய்ப்பிருப்பதால் தமது பகுதியில் குறித்த தொலைத்தொடர்பு கோபுரத்தை அமைக்க வேண்டாம் என பிரதேச செயலகம் பிரதேச சபையிடம் கடிதம் மூலம் முறைப்பாடு அளித்துள்ளார். சம்பவ இடத்துக்கு நேற்று வருகை தந்த பருத்தித்துறை பிரதேச சபை அதிகாரிகள் குறித்த தொலைத்தொடர்பு கோபுரம் எந்தவித அனுமதியுமின்றி அமைக்கப்படுவதை சுட்டிக்காட்டி உரிய முறையில் அனுமதி பெற்ற பின் பணிகளை தொடருமாறு, அதுவரை பணிகளை இடைநிறுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கி சென்றுள்ளனர். ஜெனீவா மனித உரிமை சபை எதிர்வரும் எட்டாம் திகதி கூட உள்ள நிலையில் கொழும்பில் உள்ள உறுப்பு நாடுகளின் தூதுவர்களை வெளியுறவு அமைச்சின் உயர் அதிகாரிகள் விளக்கமளித்து வருகிறார். மனித உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் தமிழர்கள் விவகாரம் தொடர்பான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிலைப்பாட்டை எடுத்து கூறப்பட்டுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை சில உரையாடல்கள் இடம்பெற்றதாக இலங்கை வெளியுறவு அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த உரையாடல்கள் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடம் நிறைவடைவதற்கு முன்னர் பல அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்கள் அதிகளவு மக்கள் பிரதிநிதிகளை தமது அரசாங்கத்துக்காக தெரிவு செய்துள்ளதாகவும் உயர் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியதாக கூறப்படுகின்றது. ஆணையாளர் அனுப்பிய முன்னோடி கடிதம் குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாகவும் கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளை ஏற்க முடியாது எனவும் தூதுவர்களிடம் சுட்டிக்காட்டியதாக அறிய முடிகின்றது. வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தின் உத்தரவுக்கு அமைவாக ஆணையாளரின் கடிதம் குறித்து துறை சார்ந்த சட்ட வல்லுநர்கள் ஆராய்ந்து வருவதாகவும் புதிய அரசாங்கத்துக்கு ஜெனீவா மனித உரிமை சபை சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும் உலக தகவல்கள் கூறுகின்றன. இதேவேளை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தும் உறுப்பு நாடுகளின் தூதுவர்களை சந்திக்க உள்ளார். ஜேவிபியை மையப்படுத்திய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இலங்கை தீவில் மேல் நல்லிணக்கம் ஏற்பட்டுள்ளது என்ற நிலைப்பாடு அரசாங்கத்திடம் உண்டு. இதனை ஜெனீவாவுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விஜித ஹேரத் தலைமையில் குழு ஒன்றும் ஜெனீவாவுக்கு பயணம் செய்ய உள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கம் தீர்மானத்தை நிராகரித்தது. இலங்கை முப்படைகள் மற்றும் பாதுகாப்பு உயர் அதிகாரிகள் எவரையும் காட்டிக் கொடுக்கும் நோக்கம் இல்லை என ஜேவிபி ஏற்கனவே கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை ஒத்திவைக்க ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாக குழு தீர்மானித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. கொழும்பில் கூடிய ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாக குழு இந்த தீர்மானத்தை எடுத்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துகோரல தெரிவித்தார். ஒத்திவைக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை இந்த மாதம் வேறு ஒரு நாளில் நடாத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட மருத்துவ ஆலோசனை மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவித்தார். இலங்கை வனவிலங்கு புகைப்பட கலைஞர் லக்ஷித கருணாரத்ன இரண்டாவது முறையாக மதிப்புமிக்க வனவிலங்கு புகைப்பட கலைஞர் போட்டியில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் இந்த சாதனையை நிகழ்த்திய முதல் இலங்கையர் என்ற பெருமையை பெற்றார். நச்சுக்குறிப்பு என்ற தலைப்பிலான அவரது விருது பெற்ற புகைப்படம் அறுபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிவுகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. மேலும் இலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரு கழிவு கிடங்கில் ஒரு தனி யானை உணவு தேடுவதை புகைப்படம் காட்டுகின்றது. இந்த படம் யானைகளால் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் நுகர்வு அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை எடுத்து காட்டுகின்றது. இது செரிமான பிரச்சனைகளுக்கு ஆயுட்காலம் குறைவதற்கும் வழிவகுக்கின்றது. மனித மற்றும் யானைகளுக்கு இடையிலான மோதலை மூன்று ஆண்டுகளாக ஆவணப்படுத்தி வரும் கருணாரத்ன இந்த விருது மனித கழிவுகள் வனவிலங்குகளில் ஏற்படுத்தும் தாக்கத்தை நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசர தேவையை நினைவூட்டுவதாக தெரிவித்தார். டபிள்யூ பி ஒய் விருது வழங்கும் விழா அக்டோபர் பதிமூன்றாம் தேதி லண்டனில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.